கர்நாடக.
இங்க வாடா, எங்க போற? இங்க வாடா, அப்புறமா பழி வாங்கிக்கலாம், வாடா இங்க.
அங்க போறவாடா, எதுக்கு அம்மா மாத்திரம் வரீங்க?
ஏய் இங்க வாடா, கம்ப்ளீட் தோல் மேல அடிச்சு வாடா. ஏய் இங்கதான் கொஞ்சம் ஓடி
யாரு யாரு?
நானும் ஐயோ ஐயோ
நீ அடிச்ச அடி அந்த பொம்மை நாட்டுக்கு ஒரு மசூர் விடலையா?
யாருக்கு உணரல? யாருக்கு யாருக்கு?
அவளுக்கு அவளுக்கு அவளுக்கு
டேய் தம்பி நாராயணா,
ஏ தம்பி நாராயணா,
தம்பி நாராயணா
சிறப்பையா
விதை போட்டவனுக்கே விளக்க வைக்கிறது பாரு.
நீ இது தள்ளி படுத்திருந்தா இது இங்க வந்திருக்குமா? ஏ நாராயணா,
ஏன் நாராயணா, ஏன் நாராயணா?
ஏன் நாராயணா?
ஏ பையா நாராயணா, எங்கடா நீ போயிருந்த பையா, எங்கடா நீ போயிருந்த?
நீ பாறையில போகும் போது பாட்டி ஒண்ண கேட்டாரா? உங்க பாட்டி ஒண்ண கேட்டாரா? பாறையில போகும் போது பாட்டி ஒண்ண கேட்டாரா? நீ பாறையில போகும் போது பாட்டி ஒண்ண கேட்டாரா? உங்க பாட்டி ஒண்ண கேட்டாரா? பாறையில போகும் போது பாட்டி ஒண்ண கேட்டாரா? நீ குவாக போயிருந்தா நிலைமை இந்த வெட்டுக்கிற
இதுதான் அந்த மாதிரி ஆக போகுது.
அதான் போதா? அதான்
போக போய்
ஏண்டா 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 என்ன இழுத்து காட்டுறாங்க?
டேய்
ஊன்னு கல்றேன். எந்திரிச்சு எந்திரிச்சு ஊனு கல் போடுற நச்சர.
டேய், அட்டமாகி லட்டோ
சப்தசாகரம்
இவன் செத்தா
யாரு யாரு யாரு?
சப்தசாகரம் பண்றா.
அம்மா வேம்பியம்மா, ஐயா வேம்பியம்மா, நான் உனக்கு திருவிழா வைக்கிறேன், உனக்கு திருவிழா வைக்கிறேன், ஆட்டோ வச்சு ஆட்டோ வைக்கிறேன்.
ஆ வெம்பிலி அம்மா என்ன வைக்கிற என்ன வைக்கிற வைக்கிற
இது ஒரு கட்டி அண்ணு
யாருக்கு?
கீழே கால் எடுப்பாங்க.
ஏந்திரா.
கமிட்டி
ஏய்,
என்ன கொடுத்தா நாம வர சுடுத்து இல்ல மகாராஜா. நீ கபடுற ஏ திட்டுற.
நீ வட சுட்டு
வராங்க
ஏய், அண்டமாகி லட்டோ
அந்த மாதிரி அந்த
ஆமா கண்ட போது
ஐயோ என்னடா ஆச்சு மகாராஜா?
ஐயோ ஐயோ ஐயோ
என்னடா ஆச்சு? என்னடா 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 ஆச்சு?
முடிச்சு போட்டு ஏத்துட்டான், முடிச்சு போட்டு ஏத்துட்டான், முடிச்சு போட்டு
நீ மூச்சு போட்டுடா. ஐயோ என்ன ஆபத்தா இருக்க?
வலிக்குது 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 வலிக்குது.
இது என்ன பண்றது மகாராஜா? இங்க வாங்க. மூச்சு போட்டு ஏத்துறீங்களா?
அவனை கூப்பிடு கூப்பிடு, என்ன என்ன
என்ன பண்றது? ஏ போங்க. என்ன இந்தாங்க எடுத்து வந்துட்டுங்க. இந்தா எடுத்து வந்துட்டேன்.
அவனுக்கு கூப்பிடு.
இந்தாங்க இந்தாங்க. ஆ
டேய், இது என்ன பண்ணணும்?
உன் வாயில உன் வாயில ஊத்து.
இப்ப அதுதான் சொல்றேன்.
வாயில ஊத்துமா?
ஊத்து ஊத்து பாட்டுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, வலிக்குது. முட்டி பாரு முட்டி பாரு, முட்டி முட்டி போட்டியா?
ஊட்டி போடு.
கிட்ட வா, அந்த வாயில வச்சு.
போடு போடு.
பையன் நாராயணா, இது எப்பேற்பட்ட சபை? இது எப்பேற்பட்ட சபை?
நான் எந்த சட்டையை பார்த்து உன்கிட்ட சட்டை தான் பையன்.
என்னங்க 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 ஆச்சு?
என்ன பேரு?
என்னங்க ஆச்சு?
என்ன பேரு?
என்னங்க ஆச்சு?
என்ன பேர் கஷ்டம்.
கஷ்டம் சரிங்க.
ஏய், வேறுகிற மலையை வேறு ரோட்டு புட்டிங்கி, வேறு ரோட்டு புட்டிங்கி மண்ணில் அறுந்து போடுவேன்.
மேரிகிரி மலையை நேரு அது முடியும். ஆஹா, ஆ,
என்னை எகித்தால் அவனை வில்லில் அறுந்து போடுவேன்.
ஏய் நாராயணா, ஏறுகிற மலையை வேரோடு பிடிக்க போடுறான்னா சரியான சூராதி சூர சூராதி சூர
ஆமா, சுரங்க சுரங்க சூர சூர
சூராதி சூர
சூர சூர சூர சுட்டி முட்டு போற
வீராதி வீர
வீர முட்டு வீர வெட்டி போற.
வீராதி வீர வெண்ண வட்டி சோழ சூராதி சூர இவன் சூத்திரோண்டி பேர.
ஆ, வெந்த வெந்த ஆ
சரிங்க, இப்பேற்பட்ட வீரராஜ இவ்வளவு நேரம் சூரங்கிறாருவே வீரங்கிறாருவே, இவன் அப்பா அம்மா பேரு கேளுங்க முதல்ல.
ஆ ஆமா
கேளு கேளு பாத்துங்க.
நான் யாரு? நான் யாரு?
கேளுங்க. ஓடியா ஓடியா ஓடியா.
அது ஒப்ப பேருயா
என்ன என்னங்க?
என் பெயரோ, என் அண்ணன் பேரோ முண்டன், என் பெயரோ மூர்க்கன்.
ஏ ஏய்,
அவன் அவன் சொன்ன
முன்ன வந்தா ஒரு சூர முட்டாரு சொன்னானா?
அவன் ஒரு ஆள் சொன்னானா முண்டன்னு அவனுக்கு தம்பி இவன் மூர்க்கன்.
ஆமா தம்பி, நான் சொல்லல, இவன் நல்ல பையங்க இவன்.
ஏன்னா உன் பேரு மூர்க்கன், உன் அண்ணன் பேரு முண்டன்.
இவனா எங்க அப்பா அம்மா பேர் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். ஆமா,
ஆனா இன்ச்சில் எப்படி போறது?
நாராயணா, உங்க அப்பா பேர் என்ன?
மாணிக்கம்
உங்க அப்பா பேர் என்ன? உங்க அம்மா பேரு?
நாராயணசாமி மூப்பர்
உங்க அம்மா பேரு?
பொங்காவன மாதிரி முத்து.
உங்க அம்மா பேரு?
பாஞ்சாலையம்மாள்.
டேய், என்னை பெத்தது யாரு?
ஏ ஏ
என்னை பெத்தெடுத்த
என்னங்க என்னங்க?
உங்க அப்பா மாதிரி
என் பெத்த யாரும் தெரியல, என் வளர்த்த யாரும் தெரியல,
தெரியல.
என்னது
என் பேர் யாரும் தெரியல. யாரா பையா?
அப்ப இதுவரையும் பேர் தெரியாத அப்பா அம்மா பேர் தெரியாத கம்யூனிட்டி
அம்மா.
உள்ள உள்ள அத்திரமுடி நேரா
பையன் அப்ப பேர் தெரியாதா?
ஈத்தாங்க வாடா ஓட்டா ஐயோ வாடாங்க வாடாங்க அடிக்கிறான்.
அப்பா பேர் தெரியாதா? அம்மா இல்ல, அப்பா பேர் தெரியாதா? அம்மா
ஐயோ ஏய் தம்பியை பாத்து கூப்பிடாதடா. அப்பா அம்மா தெரியாத பொறம்போக்கு கம்யூனிட்டி
அம்மா அப்பா பேர் தெரியா? அம்மா
பாரஸ்ல வளர்ந்த கம்யூனிட்டி
அம்மா அப்பா பேர்
கூட்டம் அடிக்கிறாமா. ஐயோ இப்படி
ஐயோ
ஆகாஷ், டேய் தம்பி ஆகாஷ், டேய் டேய் நாராயணா, டேய் என் பெற்றெடுத்த தாய் தந்தை யாரும் தெரியல. நான் எந்த குலத்தை சேர்ந்தவன் தெரியுமா?
எந்த குளம்?
மறுபடியும் அப்பா அம்மா பேர் தெரியாத அடிச்ச இனிமே அம்மா உடல விட மாட்டேன்.
அவன் வாயில அர்த்தம் சேர்க்கணும்.
அரக்கர் குலத்தில வந்து உதித்த எங்கள் குலமோ அரக்கர் குலம்.
அரக்கர் குலம்.
ஏய், இந்த நேரத்திலே அண்ணாவாகிய முண்டநாத்திற்கா போடு.
ஓ ஆமா ஆ பாத்துருவாங்க.
என்ன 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 என்னது என்னடா
உன் தம்பி தான் சொல்லிட்டேன்மா, எங்க அண்ணனை போய் பார்க்கணும், அது கஷ்டமா இருக்குது, அதான் கஷ்டமா இருக்குது.
என்னன்னு? ஆஹா, அதனாலதான் நான் கையில கம்முன்னு வச்சுக்கிறேன். ஆ வச்சுக்க. அது எதுக்கு?
ஏய் மச்சான், கொண்டு வா, உன் வீட்டுல அடிக்க விட்டு.
டேய் என் தம்பியா
ஐயா ஐயா புண்டாசுரா,
என்ன சூரா?
இந்தா இந்தா இந்தா, உன் தம்பி வந்துட்டாரு, வந்திருக்கார்.
என் தம்பி மூர்க்கன் வந்து விட்டானா? என் பேர் விட்டான்.
ஐயோ இன்ன வரைக்கும் கேட்சாங்க.
ஒழுங்கா பேசு. தலை வெட்டி மோன சமுத்திரத்தில் போட்டு விடுவேன்.
போடு போடு, தண்ணி சளி பிடிக்காத போடு.
ஏண்டா உன் உயிரே போயிடுண்டா.
உயிர் கொடுப்பா. நான் ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு ஆம்பளை
அப்ப நாங்க என்ன என்ன ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர்த்த விட்டு வந்துக்கிறோம்.
இருந்தாலும் இருக்கும் விடு.
டேய், என் தம்பி ஆகிய மூர்க்கன் வந்து விட்டானா?
நான்
தக்க சிம்மாதனம் கொடுத்து வரச்சை.
ஐயா இத இத போட்டாதான் புண்டா சொல்லுங்க.
டேய், ஆ அதானே என்னடா என்ன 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 எங்க அண்ணன் என்னடா சொன்னாரு?
உங்க கொஞ்சம் பன்னிக்கறி வாங்க போக சொன்னாரு.
ஆ நான் வாங்குறடா, நான் வாங்குறடா, நான் வாங்குறடா, நான் வாங்குறடா.
இப்பதாங்க உனக்கு சோடா கொடுத்த மாதிரி
யாருக்கு? டேய், எங்க அண்ணன் என்ன சொன்னாரு?
மறுபடி கட்டளை.
அண்ணா மூர்க்கா அண்ணா அண்ணா தம்பி பாதத்திற்க உன் தம்பியாகிய மூர்க்கனாக நீராடி வந்திருப்பாய். நீ வந்திருடா கண்ணே, வந்துடுடா கண்ணே, வந்துடுடா. என்னுடைய வார்த்தை என்றென்றைக்கு சுகமாக வந்திருப்பாய்.
வாழ்த்து வர மலித்தார்.
அண்ணா எதற்காக அழைத்தீர்?
தம்பி, காரணம்?
என்ன
இவ்வளவு நாளாக இந்த பிருந்தாவனத்தில் பிறந்து நம்மளுக்கு பெயர் மட்டும்தான் தெரியும்.
ஆமா ஆமா,
யாரால தெரியும்?
யாரு தெரியும்?
ஆகாயவாணி உரைத்ததால் நம்மளோட பேர் என்னவென்று தெரியும்.
ஆமா, பேர் பேர் கூட தெரியும். முண்டன் மூர்க்கண்ணு.
இப்பேற்பட்ட வனத்திலே நம்மளை பெத்து போட்ட தாய் தந்தை டேய், அப்பேற்பட்டவர் யார்?
ஆமா, தேவடி யாரு? வக்காலவோ யாரு? ஏங்க
என்னடா
உங்க அம்மா உளுந்தூர்பேட்டை பஸ் ஸ்டாண்ட் இருந்திருப்பாளா?
என்ன உம்மாலாட்டி எங்க அம்மா இந்த டோல்கேட்ல நின்னுட்டு இருந்தா,
அது என் பொண்டாட்டி மவளாக போவானான்னா அது என்னைக்கு பார்த்தேன்?
நான் தான் டோக்கன் போட்டு கொடுத்தேன்.
எங்க அம்மா.